அது உங்களுடைய வாழ்க்கையில ஜீவனை கொண்டு வருகிறது.
So turn to the person next to you
மற்றாக்களை திரும்பி பார்த்து சொல்லுங்க,
and say, Jesus loves you no matter what.
இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லுங்க.
No matter what.
என்ன காரியமா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார்.
Amen. Amen. Let's quickly pray before we go into the word.
நாங்க ஜெபம் பண்ணுவோம் வார்த்தையை கடந்து செல்வதற்கு முன்பதாக.
So, ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. உம்மோட பிரசன்னத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எங்களை ஒரு விசையில நீங்க எங்களை தொட்டிங்களே ஆண்டவரே. Thank you, Jesus. ஏசப்பா, இந்த நேரத்தோட கூட இருங்க. நாங்க உங்களோட வார்த்தைக்கு கடந்து செல்லும் பொழுது ஆண்டவரே, Lord, I surrender myself to you. Jesus, use me as your vessel, Lord, as your servant. நான் கதைக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உம்மட்ட இருந்து புறப்படத்தக்கதாக ஏசப்பா, உம்மட வார்த்தைகளாக இருக்கத்தக்கதாக, எந்த ஃப்ளெஷ் மறைக்கப்படத்தக்கதாக, ஸ்பிரிட் மட்டுமே வெளியில வரத்தக்கதாக உங்களோட பாதத்துல தந்து எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டுமே செலுத்தி ஜெபம் கேட்கிற நல்ல தகப்பனே. ஆமென்.
Amen, amen.
Amen. Praise God.
Praise Lord.
Right. Are we ready to go into the word?
ஆண்டவர் வார்த்தையை கடந்து செல்ல ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Come on, guys, it's God's word.
ஆண்டவர் வார்த்தை இது. Come on.
Amen. So John 16, verse 13 says,
யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது,
however, when he, the Spirit of truth, has come, he will guide you into all truth. For he will not speak on his own authority, but whatever he hears, he will speak, and he will tell you things to come.
சத்திய ஆவியானவர் அவர் வரும்போது, ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
Hallelujah.
Hallelujah.
He can reveal the truth to us.
அவர் எங்களுக்கு உண்மையை சொல்லித் தருகிற தேவன்.
He will tell you the things to come.
காரியங்கள் முன்பதாகவே எங்களுக்கு அவர் சொல்லித் தருகிற தேவன்.
And he helps us to discern.
சில காரியங்களை எங்களுக்கு பகுத்தறிவதற்கு சொல்லித் தருகிற தேவன்.
Amen? Amen. So today's title for this sermon is Discernment in Spirit versus the Flesh.
இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அதாவது மாம்சமும் ஆவியிலே பகுத்தறிகிற காரியத்தையும் குறித்து பார்க்க போகிறோம்.
It's always a battle for us with the flesh and the spirit.
எப்பொழுதும் எங்களுக்கு தெரியும் ஆவியிலையும் மாம்சத்திலையும் ஒரு யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும் என்று.
It's like a tug of war.
அது சில வேளையில கயிறை பிடிச்சி இழுக்கிற காரியமாக இருக்கும்.
Sometimes we go towards the flesh,
சில வேளையில நாங்க மாம்சத்து ரீதியா நடந்து கொள்றது சான்ஸ் இருக்கு.
and sometimes we lean towards the spirit.
சில வேளையில நாங்க ஆவிகளை சைட்ல நாங்க லீன் பண்ற பிள்ளைகளா இருக்கிறோம்.
It's always a battle.
எப்பயும் அது ஒரு யுத்தமாக இருக்கிறது.
So the discernment in flesh is driven by
அதாவது ஆவியிலே பகுத்தறிகிற காரியம் உண்டாவது,
selfish desires,
அதாவது எங்களுடைய உள்மனத்திலிருந்து
the worldly perspectives,
அந்த உலக காரியங்கள் இருக்கிற காரியங்கள்,
the human wisdom.
அதாவது மனிதனுடைய ஞானம்,
And sometimes it is based on our own capabilities,
எங்களுடைய தனிப்பட்ட ரீதியாக அந்த மாம்சத்திலே சில காரியங்கள் உருவாகிறது.
which leads to, in some cases, sinful nature.
அந்த காரியங்கள் சில வேளையிலே பாவத்திலே கொண்டு முடிகிறதா இருக்கிறது.
And as the word says,
வசனம் சொல்லுகிறது போல,
if we are led by the flesh,
நாங்க மாம்சத்திலே நடப்போமானால்
the result is
அந்த ரிசல்ட் எப்படி இருக்கும்னு சொன்னா,
separation from God and even death.
அதாவது தேவனிடத்தில் எங்களை பிரிக்கிறதாகவும் அது சாவை உண்டாக்குறதாகவும் இருக்கிறது.
However, that when we have the discernment in the Spirit,
ஆனாலும் கூட நாங்க ஆவியிலே பகுத்தறிய முடியுமானால்
it is a God-given insight.
தேவனுடைய காரியம் உங்களுக்குள்ளே வாய்க்கப்படுகிறதா இருக்கிறது.
It's the wisdom that we gain through the Holy Spirit.
தேவனுடைய ஞானத்தை நாங்க ஆவியானவரினால் பெற்று வேண்டுகிறதா இருக்கிறது.
So as I read in John 16:13,
யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசித்தது போல
it is understanding the truth.
அவருடைய உண்மையை சத்தியத்தை புரிந்து கொள்வது முக்கியமாயிருக்கிறது.
The truth about God's will.
தேவனுடைய சித்தத்தின் சத்தியத்தை அறிந்து கொள்றதா இருக்கிறது.
And it consists of spiritual implications.
அந்த காரியங்கள்ல வந்து ஆவிக்குரிய காரியங்கள் அதில் உள்ளடங்கியதாக இருக்கிறது.
So on this side, the result, if we can discern in the Spirit, is life and peace.
நாங்க எங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையும் சமாதானமும் வேணும்னு சொன்னா ஆவியிலே பகுத்தறியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
So you might be thinking, she's saying discernment. What does that mean?
நீங்க யோசிக்கலாம், எப்படி அந்த பகுத்தறிகிறன்னு சொன்னா என்ன விளக்கம் அதுக்கு நாங்கள் சிந்திக்க முடியும்.
So it is empowering the presence of God in His Word to guide, understand, and act.
அதாவது தேவனுடைய வார்த்தையிலே தரித்திருந்து அதிலே ஒரு சத்தியமான வல்லமையான காரியங்களை புரிந்து கொண்டு அதிலே முடிவுகளை எடுப்பதுதான் பற்றி நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம்.
So in the Greek word,
கிரேக்க வார்த்தையிலே
it's known as diakrisis.
டைக்ரிசஸ் என்று சொல்லி அந்த பகுத்தறிதலுக்கு சமனாக நாம் காரியங்களை பார்க்கலாம்.
So to distinguish and to judge.
அதாவது வேறு பிரித்து நாங்கள் நியாயத்தீர்க்கிற காரியமாய் மாம்சத்துக்கு ஆவிக்கும் உரிய காரியம் இருக்கிறதா இருக்கிறது.
So if we only do that, we can make the correct decision.
அந்த காரியத்துக்கு கூட நடந்து போனால் மட்டும்தான் நாங்கள் சரியான முடிவுகளை எங்கள் வாழ்க்கையில எடுக்க முடியும்.
And that decision will be led by the Spirit and not by the flesh.
அந்த காரியங்கள் அப்படி நாங்கள் டிசைன் பண்ணும் பொழுது நாங்க ஆவியிலே நடக்கிறவர்களாயும் மாம்சத்திலே நடக்காதவர்களாயும் இருப்போம்.
So let's take a story in the Bible.
நாங்க பைபிள்ல இருக்கிற ஒரு ஸ்டோரியை பார்ப்போம்.
So I'm going to briefly talk about it with you.
நான் அதை உங்களுக்கு சொல்றேன், அந்த கதையை உங்களுக்கு.
So it's in 1 Kings.